Hello guys, welcome to Tea Time Cricket Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ipl 2025 top 2க்கான ரேஸ் ரொம்பவே சூடு பிடிச்சிருக்கு. அந்த ரேஸில் mi, Rcb, Punjab ஆகிய அணிகளுக்கு அதிக வாய்ப்பும் அண்ட் குஜராத்துக்கு கம்மியான வாய்ப்பும் தான் இருக்கு. அதனால நடக்க போகிற mi vs Punjab மேட்ச்ல ரெண்டு டீம்ல எந்த டீம் ஜெயிச்சாலும் டாப் 2 அவங்களுக்கு கேரண்டி. ஆனால் அடுத்து நடக்க போகிற LSG vs Rcb மேட்ச்ல Rcb க்கு இந்த கேம் ரொம்பவே இம்பார்ட்டன்டா இருக்கும். ஏன்னா அதில் அவங்க ஜெயிச்சாங்கனாலே அவங்களுக்கு டாப் 2 கேரண்டி. அதனால இந்த மேட்ச்ல அவங்க ரொம்பவே இன்டென்ட்டோட ப்ளே பண்ணுவாங்க. ஏற்கனவே Rcb South Africa fast bowler Lungi இங்கிடிக்கு பிறகு ஜிம்பாப்வே ஃபாஸ்ட் பவுலர் முசர்பானியையும் அண்ட் ஜேக்கப் பெத்தேலுக்கு பிறகு டிம் செஃபர்ட்டையும் வாங்கியிருந்தாங்க. அடுத்த வருஷத்துக்கான ipl இவங்க ரெண்டு பேத்தையும் தக்க வைக்க முடியாது. ஏன்னா டெம்பரவரியா மட்டும்தான் வாங்கியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம பிசிசிஐ புது ரூல்ஸும் போட்டிருந்தாங்க. Rcb யை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு பேர்த்த ரீப்ளேஸ் எடுத்தது ரொம்பவே நல்ல விஷயம். ஏன்னா டிம் செஃபர்ட் ஒரு நல்ல பேட்டிங் ஃபார்ம்ல இருக்காரு. ஆனா இந்தியன் கண்டிஷனுக்கு விளையாடுவாரான்னு பார்க்கலாம். அதே மாதிரி பில் சால்ட்டும் போக போறாருங்கிற மாதிரி நியூஸ் வந்துச்சு. ஆனா அது இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. அப்படி கன்ஃபார்ம் இருந்தா Rcb அவருக்கு பிறகு ஒரு ரீப்ளேஸ் பிளேயர் எடுத்திருப்பாங்க. அது இன்னும் எடுக்கல. அதனால அவர் பிளே ஆஃப்ஸ் விளையாடுவாரு. அப்புறம் ஜாஸ் ஹேசில்வுட் is back. அந்த நியூஸை கேட்டு Rcb ஃபேன்ஸ் ஹாப்பியா இருப்பாங்க. ஏன்னா ஹேசில்வுட் வந்ததுனால Rcb யோட பவுலிங் இன்னுமே வலுவாகும். ஏன்னா போன மேட்ச்ல Rcb பவுலர்ஸ் எப்படி போட்டாங்கன்னு எல்லாருமே பார்த்திருப்போம். ஹேசில்வுட் வந்ததுனால ஹேசில்வுட் ஒரு சைடும், எஸ்தேல் ஒரு சைடும், புவனேஸ்வர் குமார் ஒரு சைடும் போடும்போது Rcb யோட பவுலிங் ரொம்பவே வலுவா இருக்கும். அப்புறம் டிம் டேவிட்டுக்கு ஒரு இன்ஜுரி ஏற்பட்டுச்சு. அது ஒரு பெரிய இன்ஜுரியே இல்ல. அவர் பிளே ஆஃப்ஸ்ல கண்டிப்பா வந்துருவாரு. நடக்க போற Rcb மற்றும் LSG மேட்ச்ல திக்வேஷ் ராதி மற்றும் விராட் கோலியோட பேட்டிலுக்கு யாரெல்லாம் வெயிட் பண்றீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அந்த பேட்டில் பார்க்க உண்மையிலே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா விராட் கோலிக்கு எதிராக திக்வேஷ் ராதி பவுலிங் போடும்போது உண்மையிலேயே அந்த மேட்ச் சும்மா பார்க்க ஃபயரா இருக்க போது. அப்புறம் நேற்று அந்த GT vs csk மேட்ச்ல தோனி அந்த ஸ்டாண்டுக்கு நின்று பிளேயர்ஸை வாட்ச் பண்ற மூவ்மெண்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் mi vs Rcb இந்த ரெண்டு பேத்துக்கும் குவாலிஃபயர் 1 மேட்ச் வர அதிக வாய்ப்பு இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, Rcb யோட கேப்டன் ரஜத் படிதாரோட ஃபார்மும் கொஞ்சம் பிரச்சனையில தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் இருந்த ரஜத் படிதார் எஃபர்ட்லெஸ்ஸா சிக்ஸ் அடிப்பாரு. இப்ப இருக்கிற ரஜத் படிதார் கொஞ்சம் ஹார்டா ட்ரை பண்றாரு. ஓகே, நாளைக்கு மேட்ச்ல எப்படி விளையாடுறாருன்னு பார்க்கலாம். ஓகே, thanks for வாட்சிங். பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா வீடியோ போட எனக்கு மோட்டிவேட்டா இருக்கும்.